இருந்தது ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக அம்மாவோடு இணைந்து செயல்பட்டு இந்த விழா இப்படி சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு மூல காரணமாக விளங்கக்கூடிய அருமை தம்பியை பேரன்போடு பேச அழைக்கின்றேன். தனிமனித அறமே என்று உங்களுடைய வாழ்த்துக்களோடு.
அன்னையும் பிதாவுமாகிய என் முன்னறி தெய்வங்களை முதற்கண் வணங்கி மகிழ்ந்து முத்தமிழனாக என்னை பல மேடைகளில் அடையாளப்படுத்தியிருக்கக்கூடிய எங்கள் அருண இலக்கிய மன்றத்துடைய தலைவர் பேச்சருவி சபரி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்க மர மகரந்தங்களை தெரிவித்துக் கொண்டு, நான் பல ஆண்டுகளுக்கு பின்பு இவ்வளோ பார்வையாளர்களை கொண்டு பட்டிமன்றத்தை சபரி ஐயா நடத்துறாருன்னா அடடா இது வல்லவோ ஆச்சரியக்குறின்ற மாதிரி முதன்முறையாக பட்டிமன்றத்திற்கு நாம நல்ல ஒரு பார்வையாளர்கள். ஆனால் நம்ம நாலரை மணிக்கு பேசணும், மணி ஒன்பதாக போகுது, பரவாயில்லை. நம்முடைய தமிழ்ச்செம்மல் ஐயா, நம்முடைய நாடக மாமணி, நம்முடைய புயல்மொழி புலவர், நம்முடைய கவிஞர் தமிழேலன் ஐயா, நம்முடைய கவிஞர் தங்கராசு, நம்முடைய அருண இலக்கிய மன்ற பொருளாளர் அத்துணை பேருக்கும் என்னுடைய மன மனமார்ந்த வணக்க மகரந்தங்களை தெரிவித்துக் கொண்டு, எதிரணி தலைவர் வேலாயுதம் ஐயா வந்து பேசினார்.
ம்
அவர் குழப்பிட்டு போய் உட்காந்துருக்காரு. அவர் என்ன சொன்னார்? சொசைட்டின்னு சொன்னார். சமுதாயம்னா சொசைட்டின்னு சொன்னார். நான் ஒரு ஆங்கில ஆசிரியர்.
ம்
சோசியல்னா தான் சமூகம், சொசைட்டினா சமூகம் கிடையாது.
ஓஹோ.
அவர் சொன்ன மாதிரி சொசைட்டி நீங்க நட்புன்னு கூட வச்சுங்க. நீங்க சொசைட்டியை வந்து சோசியல்னு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. இப்ப எப்படி இப்படிலாம் குழப்பிட்டு போயிருக்காருங்க பாருங்க.
ம்
சரி, நான் ஒத்துக்கிறேன், அவர் சமுதாய அறத்தை பேசியிருக்காரு. நீங்க அவருக்கே கூட தீர்ப்பு கொடுங்க, எங்களுக்கு கவலை இல்லை.
ம் ம்
ஏன் தெரியுங்களா? சமுதாயம் என்றால் என்ன?
சமுதாயம்னா சமுதாயம்தான்.
சமுதாயம்னா சமுதாயம் தான். உங்ககிட்ட போய் நான் கேள்வி கேட்டேன் பாருங்க.
எனக்கு உங்களை மாதிரி ஆள்கிட்ட பதில் சொல்கிறதுக்கு கொஞ்சம் பயம்தான்.
ஆஹ் தனி மனிதர்கள் ஒன்றாக ஒருங்கிணைந்த ஒரு கூட்டமைப்பு தான் சமுதாயம்.
ம் ம்
அப்ப நீங்க சமுதாய அறம் தான் பேசியிருக்காருன்னு சொன்னா அந்த ஒவ்வொரு சமுதாய அறத்திலும் தனி மனிதர்களுடைய அறத்தை பற்றி வள்ளுவர் வந்து பெருசா பேசியிருக்காரு.
ம் ம்
அவர் வந்து விருந்தோம்பல் பத்தி சொல்லிட்டு போனாரு, அனிச்ச பூ பத்திலாம் சொல்லிட்டு போனாரு.
ஆமாம், மோப்பக்குழைன்னு சொன்னேன்.
ஆஹ் சரி, இது ஒரு அறம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
ஆமாம்
சமுதாய அறம்னு அவர் சொன்ன மாதிரி கூட வச்சுக்கலாம். இந்த சமுதாய அறம் அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லைங்களா, இங்க இருந்து நம்ம தனி மனித அறமா பார்க்கணும். என்ன அப்படின்னா, விருந்தோம்பல் செய்வது யாரு? ஒவ்வொரு தனி மனிதனும் இணைந்தால் தானே விருந்தோம்பல் செய்ய முடியும்.
ஆமாம்
அப்போ தனி மனிதர்கள் இல்லாம ஒட்டுமொத்தமா அவர் எல்லாருக்கும் தான் சொல்றாருன்னா, ஒரு மனிதர் இல்லாமல் விருந்தோம்பல் என்பது நடக்காது இல்லைங்களா?
ஆமாம்.
காலையில நம்ம அம்மா மிகச்சிறப்பாக விருந்தோம்பல் கொடுத்தாங்க. இது இது அப்ப பாருங்களேன், ஒரு தனி மனிதராக இருந்துதான் சமுதாய அறம் பேசப்படுகிறது. இப்ப தனி மனித அறம் தான் அங்க இருக்கு. அவர் குழப்பிட்டு போயிருக்காரு, நிறைய பேசினார், நாடு பத்தி பேசியிருக்காரு, ஈகையை பத்தி பேசியிருக்காரு, எவ்வளவோ விஷயங்களை பத்தி பேசினாருன்னா, ஐயா நான் ஒரே ஒரு திருக்குறளோட நான் முடிச்சுக்கிறேன்.
ம் ம் ம்
ஒரே ஒரு திருக்குறள், கோபத்தை பத்தி வள்ளுவர் சொல்றாரு.
ஆமா,
தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படின்றாரு.
சபாஷ், நல்ல திருக்குறள். ஆ
ஆமா, கோபப்படக்கூடாது. நம்ம பாரதியார் கிட்ட வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுறோம். பாரதியார் வந்து ரௌத்திரம் பழகுன்னு சொல்றாரு.
ம்
அது வேற கோபம், இது வேற கோபம். ஏன்னா குடும்ப குடும்பத்திலேயே கோபத்தால நிறைய டிவோர்ஸ் கேஸ்லாம் வந்துடுச்சு. அண்ணன் தம்பிங்க சண்டை போட்டுக்கிறாங்க. அது நிறைய இந்த ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் இடையில கோபம் வந்தா அது வேற ஒரு பிரச்சனையில போய் முடியுது. அப்போ கோபம் கொல்லக்கூடாது வள்ளுவர் சொல்றாரு. கோபம் கொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. யாரை பார்த்து சொல்றாரு? தன்னைத்தான் காக்கின் அப்படின்றாரு. அப்ப தன் தான் இது தனி மனித அறமா சமுதாய அறமா?
தனி மனிதரம் தான்.
நிச்சயமா தனி மனித அறம் தான் இல்லைங்களா?
ஆமா ஆமா,
அதே மாதிரி கல்வியினுடைய அதிகாரத்தை பத்தி பேசும்போது அவர் சொல்றார், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு ஒருவர்க்கு ஆஹ் தனி.
ஒருவருக்கு தனி மனிதரம்.
அப்போ எல்லா குறள்களையும் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா நிச்சயமா எதை பத்தி சொல்றாருன்னா தனி மனித அறத்தை தான் சொல்றாரு. அதே போல தன்னை பற்றி அறியணும், வழி அறிதல்னு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்காரு இல்லைங்களா?
ம் ம் ஆமா
தன்னை பற்றி அறிந்ததால் தான் திருச்சுழியிலிருந்து திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு பகவான் ரமணர் அப்படின்ற ஒருத்தர் கிடைச்சாரு.
ஆமா.
அதே போல சித்தார்த்தன், அவர் ஒரு ராஜகுமாரன், பான் வித் கோல்டு ஸ்பூன்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாவற்றையும் துறந்தார். ஏன் துறந்தாரு? தான் யார் என்பதை அறிந்தார், தன்னை அறிந்தார். கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருப்பார்ல, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
ம்
அப்போ அந்த உன்னை அறிதல், தன்னை அறிதல் ஒரு தனி மனித அறம்.
ஆ ம் ம்
இப்படி சொல்றார் அவர். உடைத்தம் வழியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர்.
நல்லா.
நிறைய திருக்குறள் அதுல இருக்கு வழி அறிதல்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ இதெல்லாம் யாருக்கு சொல்லப்பட்ட அறம்? தனி மனிதனுக்காக சொல்லப்பட்ட அறம்.
ம்
அதே மாதிரி எக்கச்சக்கமா என்ன குறிப்புகள் நிறைய எடுத்துட்டு தான் வந்தோம். ஆனா அவர் சொல்லும் போது எல்லாமே சொல்றாரு, எல்லாமே சமுதாய அறம் தான், எல்லாமே சமுதாய அறம் தான். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஒரு வேலையை நீ தொடங்குறியா, தொடங்குறதுக்கு முன்னாடி ஆயிரம் முறை யோசி. தொடங்குனதுக்கு பிற்பாடு ஏன்டா தொடங்கணும்னு யோசிக்காத. வள்ளுவர் சொல்றாரு. யாரை பார்த்து சொல்றாரு? தனி ஒருவனை பார்த்து தான் சொல்றாரு.
ம் ம்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவைன்னு சொல்றாரு. கல்வி யாருக்கு நம்ம கொடுப்போம்? தனி மனிதனுக்கு தான் கொண்டு போய் கொடுப்போம். ஒவ்வொரு தனி மனிதனும் இணைந்து கற்றால்தான் சமுதாயம் மேம்படும். அப்போ சமுதாய அறம் என்று அவர்கள் பேசுவதை நாங்கள் குறை சொல்லவில்லை. நீங்கள் பேசுங்கள். நீங்கள் எத்தனை சமுதாய அறங்களை பேசினாலும் அந்த அனைத்து சமுதாய அறங்களிலும் மேலோங்கி இருப்பது தனி மனித அறமே, தனி மனித அறமே. எனவே திருக்குறள் பெரிதும் வலியுறுத்துவது தனி மனித அறம்தான் என்ற ஒரு தீர்ப்பை உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறேன். நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக முத்தமிழன் தனி மனித அறத்தை குறித்து அற்புதமாக பேசியிருக்கிறார்கள். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அடுத்து வருகிறார் சமுதாய.